வணக்கம், vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. இன்று நாம் பார்க்க இருப்பது ராமநாமத்தின் மகிமை. ஒரு முறை காஷிராஜன் ராமபிரானின் அவைக்கு செல்கிறார். போவதற்கு முன்னால நாரத முனிவரை பார்த்துட்டு போறார். அவர் சொல்றாரு, நீ அவையில சென்று எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, ஆனால் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் சொல்லாத, ஏன்னா நீ வேட்டையாடிட்டு போற, விஸ்வாமித்திரர் பெரிய முனிவர், கோவிச்சுக்கிடுவாரு அவரு அப்படின்னு சொன்னோடனே காசிராஜனும் அதே மாதிரி ராமபிரான் அவைக்கு சென்று எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாரு. ஆனால் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் சொல்லலை. விஸ்வாமித்திரருக்கு கடும் கோபம் வந்துச்சு. என்ன இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தன் சிஷ்யரான ராமரை கூப்பிட்டு, காசிராஜன் என்னை ரொம்ப அவமதிச்சிட்டான், நீ போய் அவன் தலையை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். சரி குருவே அப்படின்னு ராமபிரான் சொல்லிடுறாரு. இன்று சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாலே காசிராஜன் தலையை உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமபிரான் கிளம்பிடுறாரு. இதை அறிந்த நாரதர் காசிராஜன்ட்ட போய், காசிராஜா தப்பு நிகழ்ந்துட்டு நீ நல்லதாக தான் பண்ண, ஆனால் விஸ்வாமித்திரர் இந்த மாதிரி ராமபிரானுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். காசிராஜன் நடுங்கிட்டான். நாரதர் அதற்கு உபாயமும் சொல்றாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி இருக்கு. நீ நேர அனுமனுடைய தாய் அஞ்சனையை போய் பாரு, கண்டிப்பாக இதற்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. காசிராஜனும் அஞ்சனைகிட்ட போய் சரணாகதி ஆயிட்டார். அஞ்சனை சொல்கிறா, கவலைப்படாத மகனே, என் மகன் ஹனுமான் உன்னை காப்பாற்றுவான் என்று சொல்லிட்டாங்க. ஹனுமான் அப்பந்தான் தன் தாய் அஞ்சனையை பார்க்க வர்றாரு. உடனே அஞ்சனை சொல்கிறாங்க, மகனே காசிராஜன் தலைக்கு ஆபத்து இருக்கு, நீ தான் காப்பாற்றணும். கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை இது வரைக்கும், இப்போ கேட்டதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஹனுமான் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, தன் உயிருக்கு உயிரான ராமபிரானால தான் காசிராஜனுக்கு ஆபத்து என்று. வருத்தப்படுகிறார் ஆஞ்சநேயர், நடுங்கி போறார். என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. தாய் அஞ்சனைக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக ஹனுமனும் தன் வாளால் ஒரு கோட்டை அமைச்சு அது நடுவில் காசிராஜனை அமர்த்தி வச்சுட்டு அதன் மேலே அமர்ந்து ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை ஒலிக்க தொடங்குறாரு. ராமர் எங்கெல்லாமோ காசிராஜனை தேடி பார்த்துட்டு கிடைக்காம தன் ராமபாணத்தை எடுத்து வில்லிலிருந்து அம்பு எய்துறாரு. காசிராஜன் தலையை எங்கிருந்தாலும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி எய்துறாரு. அந்த பாணம் அவர்கிட்டே திரும்பி வந்து அவர் காலடியில் விழுது. ராமருக்கு முதல் முறையாக அதிர்ச்சி. என்னடா இது, நம்மளுடைய பாணம் எப்பவுமே இலக்கு தவறாதே, இது என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சக்தி வாய்ந்த பாணத்தை எடுத்து அதையும் எய்துறாரு. அதுவும் அதே போல திரும்பி வந்து ஒரு காலடியிலே விழுந்துட்டு ரெண்டு அஸ்திரத்தையும் பார்த்து கேட்கிறாரு, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க அந்த அஸ்திரங்கள் பேசுது, உன்னதமான உங்களுடைய நாமத்தை சொல்ற ஒருவனை நாங்கள் தாக்கவே முடியாது, அதனாலதான் திரும்பி வந்துட்டோம் அப்படின்னோடனே ராமருக்கு மிகுந்த கோபம் வந்து பிரம்மாஸ்திரத்தை எடுத்து எய்த போறார். அப்பந்தான் நாரதர் அங்கே வர்றாரு.
சுவாமி ரொம்ப மன்னிச்சிருங்க, உங்களுடைய நாமத்தின் பெருமையை உணர்த்தவே நான் இந்த மாதிரி நாடகம் ஆடினேன். காசிராஜன் மேலும் தப்பில்லை, விஸ்வாமித்திரர் மேலும் தப்பில்லை, நீங்க தயவு செய்து காசிராஜனை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராமபிரான் சொல்றாரு, என் குருவுக்கு கொடுத்த வாக்கு என்ன ஆகுது அப்படின்னு கவலைப்படாங்க, காசிராஜன் சொல்லி விஸ்வாமித்திரர் காலடியில வந்து விழ சொல்றேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி காசிராஜன் விஸ்வாமித்திரர் காலடியில விழுந்துட்டான். ராமருடைய வாக்கும் தவறலை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ராமநாமத்தின் மகிமை மிகச்சிறந்தது.
எப்பேற்பட்ட துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் ராமநாமம் அவற்றிலிருந்து நம்மை கண்டிப்பாக காப்பாற்றும். ஜெய் ஸ்ரீராம்.